ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போதே நான் சொல்றதை கேட்டீனா கண்டிப்பா இந்த வராகி அம்மாவே உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் உன்னை காப்பாத்தி உனக்கான நல்லதை செய்து முடித்து விடுவேன் என் செல்லமே. நீ கீழே விழுகும்போது உன்னை கைப்பிடிச்சு தூக்கிவிடும் மனிதர்களை காட்டிலும் நீ கீழே விழுந்தது தப்பு, ஏன் விழுந்தன்னு உன்னையே கேள்வி கேட்கக்கூடிய, உன்னையே குறை சொல்லக்கூடிய, உன் மீது குற்றம் சாட்டக்கூடிய மனிதர்கள் தான் இங்கு அதிகம். உன் மேல விரலை காட்டி உன்னை குத்தம் சொல்ற மனிதர்களை நினைச்சு நீ ஒருபோதும் உன்னை தாழ்த்தி கொள்ளாதே. எல்லா மனிதர்களும் எப்போதுமே எல்லாத்தையுமே சரியா சிறப்பா செஞ்சிட முடியாது, வாழ்க்கையில ஜெயிச்சிடவும் முடியாது தானே. முன்ன பின்ன ஏற்ற இறக்கங்களும் உயர்வும் தாழ்வும் வந்தாலும் நீ கலங்க வேண்டாம். ஒவ்வொரு கல்லும் உன்னை அடிப்பதற்காக உன்னை நோக்கி வரல. ஒவ்வொரு கல்லையும் வச்சு உன்னை அழகான கட்டிடமாக மாற்றுவதற்காக தான் உன் மீது கற்கள் வீசப்படுகிறது. இப்போது உன் மேல யார் என்ன குறை சொன்னாலும் பழி போட்டாலும் நீ கலங்காத. இப்போதே உன்னுடைய துன்பம் அனைத்தையும் போக்கி உனக்கான நல்லதை இந்த வராகி அம்மா செஞ்சு தருவேன். உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறதுக்கு நான் உனக்கு வழிகாட்டியாக இருக்கிறேன் என் செல்லமே. இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் உன் மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்குறாங்களோ இல்லையோ, கண்டிப்பா கஷ்டத்தையும் வலியையும் வேதனையும் கொடுக்கும்படியாக எதையாவது செய்யதான் செய்வாங்க. சில பேர் உன்னை புரிஞ்சுக்காம பேசுவாங்க, சில பேர் உன்னை மதிக்காம அலட்சியப்படுத்துவாங்க, இன்னும் சில பேர் வேணும்னே உன்னை குறை சொல்லுவாங்க. யாரு என்ன சொன்னாலும் நீ உன்னை நம்பு. இன்னைக்கு உன்கிட்ட நகைச்சுவையாக பேசும் மனிதர்கள், உன்னை சாதாரணமாக அலட்சியமாக நினைச்சிற மனிதர்கள் கூட நாளைக்கு உன்கிட்ட வந்து கருத்து கேட்கும்படியும் ஆலோசனை கேட்கும்படியும் உன் நிலைமை மாறப்போகுது, உன் வாழ்க்கை உயரப்போகுது. நீ எப்போதும் எல்லாரிடமும் பணிந்து போறதில் தப்பில்லை. ஆனால் பணிவோட சேர்ந்து தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து வாழவும் நீ கத்து வச்சிருக்கணும் என் செல்லமே. எப்போதுமே மிகப்பெரிய உயரமான மரங்கள் தான் காத்தடிக்கும் போது வேகமா ஆடி சோதனைகளுக்கு உட்படும். அதே போல வாழ்க்கையில உயரக்கூடிய உனக்கு தான் நிறைய சோதனைகளும் வரும். ஆனா நீ அனுபவிக்கிற சோதனைகளையும் உன்னுடைய வலியையுமே உன் வெற்றியாக மாத்து. கண்டிப்பா உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படி இந்த வராகி அம்மா நான் செய்றேன். நீ அனுபவிக்கிற வலிகளும் உன்னுடைய பிரச்சனைகளும் உனக்கு தேவையில்லாதது அல்ல. ஒரு தேவையோட ஒரு காரியத்தோட தான் இதை நான் உனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா உன்னை ஒரு வலிமையான மனிதனாக மாற்ற வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு.
கண்ணீர் வந்தா வரட்டும், நீ கலங்குனா கூட அடுத்த நிமிஷமே அந்த கவலையை தூக்கி போட்டுட்டு வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. ஒருபோதும் உன்னை பலவீனமாகவோ தாழ்வாகவோ நினைக்காத. கண்ணீருங்கிறது உன்னுடைய பலவீனம் கிடையாது என் செல்லமே. கண்ணீருங்கிறது உன் மனசுல இருக்கக்கூடிய உண்மைகள் வெளிவருவதற்கான ஒரு காட்சி தானே தவிர, நீ கண்ணீர் விடுறதாலேயோ அழுகிறதாலேயோ கவலைப்படுறதாலேயோ ஒருபோதும் தோத்து போயிட மாட்ட. நீ அமைதியாக இருந்தாலே இந்த வராகி அம்மாவே சரியான நேரத்துல உனக்கான அனைத்தையும் வெற்றிகரமாக உன் வாழ்க்கையில நடத்தி முடிப்பேன். உன்னுடைய பிரச்சனைகள் எதுவும் உன்னை அழிக்கும்படி நான் விட்டுட மாட்டேன். பல பாடங்களை உனக்கு கற்றுக் கொடுப்பதற்காகவே நான் பிரச்சனைகளை கொடுத்தேன். இப்போதும் அதை ஒரு முடிவுக்கு கொண்டு வரும் விதமாகத்தான் இந்த பதிவையும் உன் கண்களில் காட்டியிருக்கேன். நிச்சயமா உன் வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உன் கண்ணீர் சொட்டும் இடத்திலேயே நாளை பூக்கள் மலரும்படியும் நீ புத்துணர்ச்சியா உற்சாகமா ஜெயிக்கும்படியும் இந்த வராகி அம்மா செய்ய போறேன். உன்னை யார் புரிஞ்சுக்கிட்டாலும் புரிஞ்சுக்கலைனாலும் நீ வருத்தப்பட வேணாம். பெரிய மரத்தின் நிழலை எல்லாரும் எப்போதுமே புரிந்து கொள்ள மாட்டார்கள். உன் வாழ்க்கையிலையும் உனக்கான புரிதலையும் உன்னை பற்றிய நல்ல விஷயங்களையும் இந்த உலகம் சீக்கிரம் புரிஞ்சுக்கும். வெற்றிகள் கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில அமைதியாக வந்து சேரும் என் செல்லமே. உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவுல இந்த வராகி அம்மாவே உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். அது வரைக்கும் நீ அமைதியா இரு. உன்னுடைய துணிச்சல் மூலமாகவே இந்த உலகத்தில் நீ பேரும் புகழும் பெற்று விளங்குவாய். நான் எப்போதும் துணிச்சலாக தைரியமாக இருக்கக்கூடிய மனிதர்களின் மனசுக்குள்ளதான் இருப்பேன். கண்டிப்பா உன் மனசுக்குள்ளேயும் குடியேறி உனக்கான நல்ல வழியை காட்டி உன் வாழ்வில் உனக்கு வெற்றிகளை கொடுக்க போறேன். இந்த சமூகம் உன்னை மதிப்பதே உன்னுடைய நிலைமையை பார்த்துதான். நானும் உன்னுடைய நெஞ்சத்தின் தூய்மையையும் நல்ல குணத்தையும் பார்த்துதான் உனக்கு மதிப்பும் மரியாதையும் பெற்றுத் தருவதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன். இந்த சமூகம் உனக்கு செய்வது எல்லாமே தற்காலிகமானது. ஆனா இந்த வராகி அம்மா உனக்கு கொடுக்க போவது எல்லாமே நிரந்தரமானது. இந்த சமுதாயத்திலிருந்து உனக்கு கிடைக்கும் தோல்வியும் துக்கமும் வலியும் வேதனைகளும் எல்லாமே சீக்கிரம் உன்னை விட்டு விலகி போயிடும். ஆனா என் மூலமா உனக்கு கிடைச்ச வெற்றியும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உன் வாழ்க்கையில நிரந்தரமா உன் கூடவே தங்கும். நீ எப்போதும் நல்ல பிள்ளையாக நேர்மையாக இரு. உன் வாழ்க்கையில சரியான வழியில நீ நடந்து போகும்போது யாரும் உன்னை தடுக்க முடியாது என் தங்கமே.
இப்போது உன் வாழ்க்கையே இருட்டாக இருந்தாலும் உனக்கென ஒரு விடிவு காலத்தை இந்த வராகி அம்மா நான் கொடுப்பேன். நீ நம்பிக்கையோட இருக்கும் வரையும், உன் மனசுல இறைபக்தியும் உண்மையான அன்பும் இருக்கும் வரைக்கும் நீ ஒருபோதும் தோத்து போகவும் மாட்ட, யாராலும் உன்னை தோற்கடிக்கவும் முடியாது. என் செல்ல பிள்ளையான உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைக்கிறதுக்காகவே இந்த வராகி அம்மா இப்பொழுது என் உருவத்தை உன் கண்கள்ல காட்டியிருக்கேன். இத்தனை நாளா தாமதமான வெற்றி, உனக்கு கிடைக்காம தள்ளி போன வெற்றி வெகு விரைவாக கூடிய சீக்கிரம் உன் கைகள்ல வந்து சேரப்போகுது. இந்த உலகத்தில் பிறந்த எந்த ஒரு மனிதனும் நிரந்தரமாக துன்பத்திலேயே வாழும்படி விட்டுட மாட்டேன். என்னை நம்பி வாழக்கூடிய உன்னையும் நான் நிச்சயம் நல்லபடியா காப்பாத்துறேன். உன்னுடைய பேரில் நம்பிக்கையின் சின்னமாக உருமாறும். நீ எதிர்பார்த்த எல்லா காரியங்களையும் இந்த வராகி அம்மாவே வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்கிறேன். நீ எதிர்பார்த்த உனக்கான ஆசைப்பட்ட விஷயம் இப்போ நல்லபடியா நடக்க தான் போகுது. வாழ்க்கை உன்னை எத்தனை முறை சோதிச்சாலும் ஒருபோதும் தண்டிக்காது. உன் மனசுல இருக்கக்கூடிய தைரியத்தையும் துணிச்சலையும் உன்னுடைய வலிமையையும் வெளிக்கொண்டு வருவதற்காகவே வாழ்க்கையில நான் சோதனைகளை கொடுக்கிறேன். இப்போது நீ அனுபவிக்கும் தோல்விங்கிறது உன் வாழ்க்கைக்கான முடிவு கிடையாது. இது வெறும் வழி மாற்றம் மட்டும்தான். உன்னுடைய வாழ்க்கை பயணம் மெதுவாக இருந்தாலும் நீ தொடர்ந்து முன்னே போகிறதால இனி கண்டிப்பா நீ ஜெயிப்ப. உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவாய் என் செல்லமே. உன் வாழ்க்கை இப்போதுதான் அமோகமாக ஆரம்பமாக போகுது. இந்த நிமிஷத்துல இருந்து உன்னை சுற்றி சூழ்ந்திருக்கும் பிரச்சனைகளையும் உன்னை சூழவிருந்த ஆபத்துகளையும் அதை உருவாக்க நினைச்ச மனிதர்களையும் உன்னிடமிருந்து விலக்கி வச்சுட்டு உனக்கான நல்லதை இந்த வராகி அம்மா செய்ய போறேன். உன்னுடைய சொந்தக்காரங்களே உனக்கு துரோகிகளாக மாறினாலும், அவங்க உன் மனசு உடையும்படியாக காரியங்களை செஞ்சாலும், தப்பாவே உன்னை பேசி தவறாகவே மதிப்பிழந்து உன்னை நடத்தினாலும் நீ மனசுடைஞ்சு போகாத. உன் வாழ்க்கையில உனக்கான ஒரு புது கதவை இந்த வராகி அம்மா நான் திறந்து வைக்கிறேன். மற்றவங்க உன்னை பத்தி என்ன பேசினாலும் கண்டிப்பாக அதை மாற்றி உனக்கு பெருமை சேர்க்கும் விதத்துல உனக்கு பெருமை சேர்க்கிற நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில நானே நடத்தி முடிப்பேன். இனி எல்லாமே நல்லபடியாக மாறும். எல்லாரும் உன்னை விரும்பும்படி, எல்லாரும் உன்னை மதிக்கும்படி, எல்லாரும் உனக்கு மரியாதை கொடுக்கும்படி உன் வாழ்க்கையில நீ விரும்பிய விஷயங்களை வெற்றிகரமாக நடத்தி முடிச்சு உன்னை வெற்றியாளனாக அறிவிக்க போறேன். முடிஞ்ச வரைக்கும் நீ அமைதியா பொறுமையா இருந்தாலே உன் வாழ்வில் அனைத்தையும் உனக்காக நான் சரி செஞ்சிருவேன். எப்போதும் நீ நிச்சயம் வெற்றியாளனாகவே இந்த உலகத்தில் வலம் வர நான் உனக்கு துணையாக இருப்பேன்.